அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
ஆனால் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி நல்லிணக்கம் நோக்கி தமக்கென நம்மை அவரோடு இணைத்தார். ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடம் ஒப்புவித்தார். வசனம் பத்தொன்பது. இது தேவன் தனிப்பட்ட பங்களிப்பு. கிறிஸ்துவுக்குள் உலகத்தை தனக்கு ஆதரவாய் மீட்டெடுக்க இணைகிறார். மறுபடியும் தங்கள் மீறுதல்களுக்கு எதிராக கொண்டிருப்பதை மக்கள் கணக்கில் கொள்ளாமல், ஆனால் அவற்றை நீக்கி பின்பு அவர்களுக்கு சமாதானத்தின் செய்தியை கொடுக்கின்றார். இதை கவனியுங்கள். தேவன் செய்த நன்மைகளுக்காக சந்தோஷம். எனக்கு பாராட்டின கிருபையினால் கிறிஸ்து மூலம் தேவனோடு இணைந்ததில் சந்தோஷம். என் பாவங்களை நீக்கி பிற ஜனங்களுக்கு சமாதானத்தின் செய்தியை கொண்டு வர நான் விரும்புகிறேன். அது தேவனின் நற்செய்தியை பரப்புவதாகும். தேவன் செய்ததில் எப்போதும் சந்தோஷம் கொள்ளவில்லை என்றால் மற்றவர்களுக்கு அதை குறித்து சொல்ல மிகவும் கவலை இருக்காது. போதுமான சந்தோஷம் கொள்ளும்போது உங்கள் வாயை மூடி அதை கட்டுப்படுத்த கஷ்டமாகிவிடும். இதை நான் தூக்கி எறியட்டும், ஏனென்றால் ஒவ்வொரு மாநாட்டிலும் இதை ஒரு முறையாவது சொல்லிவிடுகிறேன். மதத்தை நிறுவ இயேசு மரிக்கவில்லை. தனிப்பட்ட நெருக்கமான ஆழமான ஐக்கியத்தை நாம் அவரோடு கொள்ளவே மரித்தார். ஏன் அநேகர் தோற்றுப்போனதாக உணர்கிறார்கள் என்றால், சில வேளைகளில், இது எப்போதும் இல்லை, ஆனால் சில வேளைகளில் மத அமைப்புகள் விதிகள் மற்றும் பின்பற்றும் ஒழுங்குமுறைகளை அடுக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை செய், அதை செய், இதை செய், அதை செய், இதை செய், அதை செய், முடியை வெட்டு, முடியை வளர், உடையை மாற்றி இதை செய், முகப்பூச்சி எடுத்துவிடு, நகைகளை அணியாதே, மேலும் மேலும் மேலும், இது போன்ற வெளிப்புற வேலையில் தீவிரமாக இருக்கிறார்கள். எல்லாவற்றிலும் எல்லா நேரத்திலும் தோல்வியடைய நீங்கள் இன்னும் கொடுமைப்படுவதாக உணர்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலை ஆலயங்களில் நின்று கிறிஸ்துவுக்குள் நான் நீதிமான், ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தால் நான் கழுவப்பட்டுள்ளேன், தேவனுக்கு உகந்தவள், என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்வதால் என்ன நடக்கும்? வசனம் இருபதை பார்க்கலாம். இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபது. ஆனபடியினாலே நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாய் இருந்து, ஹல்லேலூயா, தேவனோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன். கிறிஸ்துவின் தனிப்பட்ட பிரதிநிதியாக, தெய்வீக ஆதாரமாக பிடிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இன்றிரவும் அதே செய்தியோடு வருகிறேன். அதாவது பவுல் ரோமானியர்களுடன் சென்றார். கிறிஸ்துவுடன் இணங்கி இருங்கள் என்று வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் விசுவாசிக்க வேண்டிக் கொள்கிறேன். வேதம் என்ன சொல்கிறது? உங்கள் கடன்கள் அடைக்கப்பட்டு விட்டது. கடந்த காலம் எதிர்காலத்தை நிர்ணயிக்காது. குற்ற உணர்ச்சி மற்றும் கண்டிப்போடு வாழ அவசியம் இல்லை. உங்கள் எதிர்காலத்தை கடந்த காலம் உத்தரவிடாது என்பதை தெரிவிக்கிறேன். சகதியான வாழ்க்கையில் வாழ்ந்து ஏதோ வழியில் வாழ அவசியம் இல்லை. அதாவது தங்கள் மேன்மையை முடிந்த அளவு தினமும் செய்ய விரும்புகின்றவர்களிடமும் தேவனை நேசிக்கிறவர்களிடமும் நான் பேச விரும்புகிறேன். அதன் மத்தியில் நாம் தவறுகளை செய்கின்றோம். தேவனோடு ஒப்புரவாக இலவசமாக கொடுக்கப்பட்டதினை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அவர் கேட்கிறார். நீங்கள் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், தேவன் என்னை நேசிக்கிறார். அவர் ஞானமாய் இருக்கிறார். என் வாழ்வில் நல்ல திட்டம் வைத்திருக்கிறார். தேவனோடு நான் இருக்கிறேன். இதை உணர்ந்தால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். தேவனின் பிரசன்னத்தை உணர்வீர்கள். தேவன் உங்களோடு பேசுவதை மிக தெளிவாக அறிய தொடங்குவீர்கள். இப்போது எனக்கு பிடித்த சுவிசேஷங்களில் வசனம் இருபத்தொன்று, நம் பொருட்டு, நம் பொருட்டு. எல்லோரும் சொல்லுங்கள், என் பொருட்டு. நாம் அவருக்குள் கிட்டத்தட்ட தேவனுடைய நீதியாகும் படிக்கு பாவமறியாத அவரை பண்பில் பார்க்கும் விதத்தில் மேலும் எடுத்துக்காட்டோடு நமக்காக பாவமாக்கினார். அதாவது நாம் எப்படி இருப்பினும் அங்கீகரிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட சரியான ஐக்கியத்தை அவரோடு அவரின் நற்குணத்தின் மூலம் வைக்க வேண்டும். இப்போது உண்மை எல்லாவற்றையும் சரியாக செய்யவில்லை. ஆனால் உண்மையில் தேவ வார்த்தையின் சத்தியத்தை நீங்கள் மீறுகிறீர்கள். இந்த உலகம் பீடிக்கப்பட்டுள்ளது. ஆம், உண்மையை விட ஒன்று என்னிடம் இருக்கிறது, அதுதான் சத்தியம். ஆமென். இதை குறித்து அநேக குழப்பங்கள் இருக்கிறது என்று நினைக்கிறேன். உண்மைகள் சத்தியமானவைகள், நிரந்தரமானவைகள். இது மருத்துவர்கள் சொல்வது போல் இருக்கலாம், தலைவர்கள் சொல்வது போல் இருக்கலாம், மனைவி சொல்வது போல் இருக்கலாம். ஆனால் தேவனின் வார்த்தை சத்தியமானது. அது நமக்கு இருக்கிறது. நீங்கள் உங்கள் செய்கையின் அடிப்படையில் இல்லை. மோசமான நடக்கையின் போது தேவன் நம்மோடு இடைப்பட்டாலும் அது நம்மை மாற்றாது. என் குழந்தைகளில் ஒன்று தவறு செய்தாலும் அவர்கள் மேயர்களே. நீங்கள் தவறு செய்தாலும் தேவனின் பிள்ளைகளே. அவரின் பிள்ளையாக தேவன் உங்களில் கிரியை செய்கிறார், நடக்க வேண்டிய வழியை போதிக்கிறார்.
எல்லாமே தேவ செயலை அடிப்படையாக கொண்டது. நாம் என்ன செய்கிறோம் என்றல்ல. ஆதாம் மூலம் பாவம் எளிதில் வந்தது என்று வேதம் சொல்வதை நாம் அறிவோம். நமக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆம், ஆதாம் மூலம் வந்தது, நான் அதை எடுத்துக்கொண்டேன், நான் ஒரு பாவி, அதில் யாருக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் வேதம் ஒரு மனிதன் மூலம் நாம் பாவியானோம் என்று சொல்கையில், பின் நாம் ஏன் ஒரு மனிதன் மூலம் இயேசு கிறிஸ்துவால் நீதியை பெற முடியாது? <laughs> ஏன் பாவத்தை மட்டும் ஆதாம் மூலம் எளிதாக பெற முடிந்தது, ஆனால் கிறிஸ்து மூலம் நீதியை பெற கடினமாக இருக்கின்றது? ஓ, ரோமர் ஐந்து சுவிசேஷத்தில் சிலவற்றை காட்டுகிறேன். வசனம் பனிரெண்டு. இப்படியாக ஒரு மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் ஒருவனும் நிறுத்த முடியாததும் அதன் அதிகாரத்தில் தப்ப முடியாததும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் வந்தது. உடனே நாம் சொல்வோம் ஆமேன் ஆமேன். நான் புரிந்து கொண்டேன், பாவம் ஆதாம் மூலம் வந்தது. வசனம் பதினைந்து. ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல. எப்படி என்றால் அவரின் கிருபை மனிதனின் வீழ்ச்சி விகிதத்திற்கு அப்பாற்பட்டது. ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மரித்திருக்க அவனின் குற்றம் மீறுதல் தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷருடைய கிருபையினாலே வரும் ஈவும் வருகிறது. அநேகர் மேல் நலனுக்காக அதிகமாக பெருகி இருக்கின்றது. மீண்டும் வசனம் இருபத்தேழில் சொல்கிறார், அல்லாமலும் ஒருவனின் மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாக மரணம் ஆள கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாக ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவரால் ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயம். கவனியுங்கள், வாழ்வில் ராஜாக்களாக எழுந்திருப்போம், வாழ்வில் ராஜாக்களாக இருப்போம். உங்கள் வாழ்வு பிடிக்கவில்லையா? கிறிஸ்துவில் யாராக இருக்கிறீர்கள் என்று கண்டறிய வேண்டும். ஆதாம் கொடுத்ததை பெற்றுக்கொள்வதை நிறுத்துங்கள். அன்றாடம் கிறிஸ்து மன்னிக்க விரும்புவதை பெற்றுக்கொள்ளுங்கள். பின் ராஜாவாக வாழ்வினை ஆளத் தொடங்கலாம். எந்நேரமும் சாத்தானை உங்களில் ஆள இடம் கொடுக்காதிருங்கள். நான் தேவ பிள்ளை, அவரின் கூட்டு வாரிசென்று. பிசாசோ உங்கள் வாழ்வின் மூலம் என்னை உங்களுக்கு சொத்துரிமையாக்க முடியாது. குப்பை சேகரிப்பது போல் என் மனதை பயன்படுத்த முடியாது. நேற்று நான் செய்த தவறையெல்லாம் குறித்து நான் எவ்வளவு மோசமானவன், அநேகமாக நன்மை செய்யாமல் என் ஜெப வாழ்க்கை எவ்வளவாக இழந்தேன் என்று இன்று காலை சிந்தனை சவாரி செய்யப் போவதில்லை. இல்லை, நான் என் சொந்த சிந்தனையில் சவாரி செய்ய போகின்றேன். நான் என்று நினைப்பது தேவனோடு சரியான நிலையில் இருப்பதற்கே.
நான் தேவனோடு சரியான நிலையில் இருக்கிறேன். நீங்கள் தவறு ஏதும் செய்திருந்தால் பிறகு மனம் திரும்பி ஒப்புரவாகுங்கள். தேவனே, நான் தான் தவறு செய்தேன், வருந்துகிறேன், அதை தவிர்க்கவில்லை, என்னை மன்னிக்க கேட்கிறேன், அந்த வழியில் தொடரக்கூடாது, உதவி செய்யுங்கள். வார்த்தைகளை ஆராயுங்கள், வார்த்தையை கவனியுங்கள். ஏனென்றால் வார்த்தை சோதனையை மேற்கொள்ள பலத்தை தருகிறது. ஆனால் இவைகளுக்கு மத்தியில் கிறிஸ்துவுக்குள் யார் இருப்பது என்று அறிய வேண்டும். இரண்டு சாமுவேல் ஒன்பதுக்கு போவோம். இதை வைத்து சரி செய்யுங்கள், அதை பெறுகிறீர்கள். எல்லோரும் சொல்லுங்கள், நான் தேவனோடு சரியாக இருக்கிறேன் என்று நினைக்கிறேன். ஓ, அது சரி, தேவனோடு சரியாக இருக்கிறேன் என்று அறிவேன். எல்லாம் சரி. இரண்டு சாமுவேல் ஒன்பது. இது போதும் என்று நினைக்கும் போது என்ன நடக்கும்? நீங்கள் அறிய தொடங்குவீர்கள். ஆனால் அநேகர் என்றும் எப்போதும் நினைக்காததை அறிய முயற்சிக்கிறார்கள். சாமுவேல் இங்கிருப்பது தெரியும், இங்கிருக்கிறது. இரண்டு சாமுவேல் ஒன்பது. உண்மையில் இந்த முழு அதிகாரமும் நீதியை செய்ய படிப்பிக்கிறது. எல்லாவற்றையும் படிக்க நேரம் எடுக்க மாட்டேன், விரும்பவில்லை. ஆகவே நடந்ததை மட்டும் சொல்கிறேன். வசனம் ஒன்றை பார்ப்போம். யோனத்தான் நிமித்தம் என்னால் தயவு பெறத்தக்கவன் எவனாவது சவுலின் வீட்டாரில் இன்னும் மீதியாயிருக்கிறவன் உண்டா என்று தாவீது கேட்டான். இப்போது கிறிஸ்துவின் நிமித்தம் தயவு பெறத்தக்கவன் உண்டோ? உண்மையில் தேவன் இங்கு பார்த்து கூறுவதில் வித்தியாசம் எதுவும் இல்லை. துல்லியமாய் ஒரே நிலை. தாவீதும் யோனத்தானும் இரத்த உடன்படிக்கை நண்பர்கள். பழைய ஏற்பாட்டில் ஒருவரோடு ஒருவர் இரத்த உடன்படிக்கையின் போது அதில் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களும் இணைகிறார்கள். மற்றொரு வார்த்தையில், நான் உங்களின் சிறந்த நண்பர்களில் ஒருவனானால் உங்கள் குழந்தை பிரச்சனையில் இருக்கையில் உங்கள் குழந்தைக்கு நான் உதவுவேன், ஏனென்றால் உங்களை நான் நேசிக்கிறேன். புரிந்ததா? ஆகவே யோனத்தான் மரித்து போனான், சவுலும் மரித்து போனான், தாவீது ராஜாவானான். யோனத்தானை நேசித்ததனால் ஆசீர்வாதத்தில் யோனத்தான் உறவினர்கள் எங்கும் விட்டு போகக்கூடாது என்று அவனுக்குள் ஆசையாக இருந்தான். ஆகவே அவர்களில் ஒருவரை ஆசீர்வதிக்க தேடினான். தேவனும் ஆசீர்வதிக்க ஒருவரை தேடுகிறார். என்னை நம்பவில்லை என்றால் ஏசாயா முப்பது பதினெட்டை பாருங்கள். இப்போது இல்லை, பின்பு பார்த்துக் கொள்ளுங்கள். அதில் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், மனதுருகும்படி எழுந்திருப்பார். ஆகவே தேவன் சொல்கிறார், கிறிஸ்துவின் நிமித்தம் யாரை நான் ஆசீர்வதிப்பேன்? நீங்கள் புத்திசாலியானால் இப்படி சொல்வீர்கள், என்னை, என்னை. ஊ, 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 ஊ.
நேர்மையாயிருக்க அறிவீர்கள். இதை அநேகர் தைரியமாக செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் ஹேங்கரில் கிழிந்ததை தைப்பதற்கும் மேஜையில் சிந்தியதை சாப்பிடவும் வேலையாயிருக்கிறோம். அதாவது நான் ஏதோ தேவனே என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லவில்லை. இல்லையேல் யாரோ ஒருவர் சத்தமிட்டு அதை பெற்றுக்கொள்வார். அது நானாகவும் இருக்கலாம். ஆக இது போதும் என்று நிச்சயித்ததை கண்டான். மேவிபோசேத் எனும் பெயர் கொண்ட மகன் யோனத்தானுக்கு இருந்தான். நல்லவேளை அது என் பேர் இல்லை, சந்தோஷம். உண்மையில் மேவிபோசேத் தன் இரண்டு காலும் முடக்கப்பட்டவனாயிருந்தான். வார்த்தை அரண்மனையில் வந்தபோது சவுலும் யோனத்தானும் மரித்த பின் தாவீது ராஜ்யபாரத்தை எடுத்தான். சவுல் மக்களிடம் பொய் சொல்லி வந்தான். ஆகவே தாவீதிடம் பயந்தார்கள். ஆகவே மருத்துவச்சி தவழ்ந்து கொண்டிருந்த மேவிபோசேத்தோடு அரண்மனை விட்டு ஓட முயற்சித்தான். அப்போது தவறி படிகளில் விழுந்து அவனின் கால்கள் முடமானது. ஆக அவன் சிறிய நகரமான லோதேபாரிலே வாழ்ந்தான். லோதேபார், லோதேபார், லோதேபார். அது சிறந்த நகரமும் இல்லை, செழுமை நிறைந்ததும் இல்லை, எதற்கும் உதவாத இடம். ஏனென்றால் உங்களில் தவறான எண்ணம் கொண்டிருக்கும் போது பின் தாழ்வான வாழ்க்கை முறை வாழ்வீர்கள், உங்களுக்கென அநேகம் இருந்தாலும் கூட. ஏனென்றால் இவையெல்லாம் நீங்கள் பார்க்கும் விதத்தில் இருக்கிறது. இவையெல்லாம் உங்களை குறித்து சிந்திக்கும் முறையில் இருக்கிறது. உங்கள் சொந்த நினைவுகள் நீங்கள் விசுவாசிக்கிறபடி ஆக கடவது. <laughs> ஆமென். வசனம் ஆறு. சவுலின் குமாரனாகிய யோனத்தானின் மகன் மேவிபோசேத் தாவீதினிடத்தில் வந்தபோது முகம் குப்புற விழுந்து வணங்கினான். அப்பொழுது தாவீது மேவிபோசேத்தே என்றான். அவன் இதோ அடியேன் என்றான். தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பன் யோனத்தான் நிமித்தம் நிச்சயமாய் உனக்கு தயை செய்து உன் தகப்பன் தாத்தா சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன். நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்றான். வசனம் எட்டு, கவனியுங்கள். அப்பொழுது அவன் வணங்கி, செத்த நாயைப் போல் இருக்கிற என்னை நீர் நோக்கி பார்க்க உமது அடியான் எம்மாத்திரம் என்றான். இப்போது உடன்படிக்கை மூலம் ராஜா இரத்த சம்பந்தம் கொண்டதால் இவைகள் அவனுக்கு நடந்தது. லோதேபாரில் வசித்தாலும் சொந்த நிலங்களை பெற்று ராஜாவின் மேஜையில் சாப்பிட முடிந்தது. உரிமையோடும் பணியாட்களோடும் ராஜா எல்லாவற்றையும் அவனுக்கு கொடுத்தான். அவன் செய்ய வேண்டியதெல்லாம் போய் அரண்மனை கதவை தட்ட வேண்டியதுதான்.
ஏன் அவன் செல்லவில்லை? ஏனென்றால் தன்னை ஒரு முடக்கப்பட்ட நபராக அவன் பார்த்தான். குறைகள், இயலாமை மற்றும் தவறு செய்யும் மக்களோடு தொடர்பு படுத்தி கூறும்போது, எனக்கு உண்மையில் எல்லாவற்றையும் வாசிக்க நேரமில்லை. ஆனால் கடைசி பதிமூன்றாம் வசனத்தை பார்ப்போம். மேவிபோசேத் ராஜாவின் பந்தியில் நித்தம் வசனம் பண்ணுகிறவனாயிருந்தபடியினால் எருசலேமிலே குடியிருந்தான். அவனுக்கு இரண்டு காலும் முடமாயிருந்தது. ஆக அதன் அர்த்தம் என்ன? என் ஆளுமையில் சில சிறு குறைகள் சிரிக்கும் விதத்தில் இருந்தாலும், மேலும் சில வேளைகளில் என் வாய் பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டாலும், சில வேளைகளில் என் பொறுமையை இழக்க நேர்ந்தாலும், சில வேளைகளில் அன்பு செலுத்த முடியாத நோயாளியாக இருந்தாலும், அல்லது நான் கொஞ்சம் சுயநலவாதியாக இருந்தாலும் கூட, நான் ராஜாவின் மேஜையில் அமர்ந்து சாப்பிட முடியும். என்னை மன்னிக்க தேவனிடம் கேட்க முடியும். அதனால் சரியாக்கப்படுவேன். ராஜாவின் மேஜையில் அமர்ந்து சாப்பிடுவேன். வாழ்வில் ராஜாவாக எழும்ப முடியும். ஏனென்றால் தேவனுக்கு என் இருதயம் தெரியும். அது நான் உண்மையில் அவ்வழியில் போக விரும்ப மாட்டேன். நான் மாற விரும்புகிறேன். ஆகவே இதை சொல்லுங்கள், நான் தேவனோடு சரியாகி இருக்கிறேன். இன்று இரண்டாவது விஷயமாக இப்போது இதை பேச விரும்புகிறேன். நோக்கத்தோடு சிந்திக்க வேண்டிய வழி. எல்லோரும் இப்படி சொல்லுங்கள், நோக்கத்தோடு சிந்தியுங்கள். பயத்திற்கு தலை வணங்க மாட்டேன். பயத்திற்கு தலை குனிய மாட்டேன். இப்போது பயம் முற்றிலும் விலகாமல் நேர் ஆரம்பமாய் சொல்லலாம். தேவன் பயத்தின் ஆவியை தராமல் என் வேதத்தில் சொல்லும்போது அது நீங்கள் பயத்தை உணரமாட்டீர்கள் என்ற அர்த்தமில்லை. உண்மை என்னவென்றால், பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே என வேதத்தில் அநேகருக்கு தேவன் சொன்னபோது அடிப்படையில் அவர் பயம் நீக்க அவர்கள் பின்னே செல்கிறார். இஸ்ரவேலர்களை மோசேக்கு பிறகு யோசுவா வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு வழி நடத்தும் போது அவர் இப்படி சொன்னார், பயப்படாதே, பலங்கொண்டு திடமனதாயிரு, வார்த்தையில் நிலைத்திரு, இந்த நியாயப்பிரமாண புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிரு. பயப்பட மட்டும் கூடாது, பயப்பட மட்டும் கூடாது, திட மனதாயிரு. அடிப்படையில் அவர் சொன்னது என்னவென்றால், தொடர்ந்து நீ முன்னேறு, என்ன நினைத்தாலும் கவலை இல்லை. நீங்கள் செய்ய நான் சொன்னது என்ன என்று தெரியுமா? மற்றவர்களை விட ஒரு அடி முன்வைத்து முன்னேறி கொண்டிருப்போம். ஏனென்றால் பயம் என்கிற வார்த்தையின் அர்த்தம் விமானம் எடுத்து துரத்திவிடு ஆகும். பயம் என்னும் வார்த்தையின் அர்த்தம் அசைவோ நடுக்கமோ உலர்ந்த வாயோ தளர்ந்த முழங்காலோ இல்லை. பயம் ஒரு உணர்வில்லை. பயம் ஒரு தீய சக்தி. அதுவே உணர்வுகளை கொண்டு வரும். பயத்திற்கு தலைவணங்க மாட்டேன் என்று சொல்லும்போது அதன் அர்த்தம் பயத்தால் நான் மூழ்குவதில்லை என்பதாகும். காரணம், பயம் நம்மை சுருங்கச் செய்யும்.
பெரிய விசுவாசத்திற்கு மாறாக கொஞ்சம் நம்பிக்கை கொள்ள வைக்கிறது. இந்த குழப்பத்தில் இருந்தால் நமக்கு விசுவாசம் இருக்காது. பயத்தால் தயங்கக்கூடாது. தேவன் வாக்கு பண்ணியபடி எல்லாவற்றிலும் முன்னேறி செல்ல வேண்டும். அது செயல்படாதது போன்ற தோற்றம் உருவாகும், அல்லது மற்றவர்கள் யாரும் நமக்கு சாதகமாக இல்லாதது போல தோன்றும். இப்படி நீங்கள் இருந்தால் தேவனும் நீங்களே செய்யட்டும் என்பார். சில நண்பர்களை இழக்கலாம், நற்பெயர்களை இழக்கலாம், எதுவாக இருந்தாலும். ஆகவே பயத்தை உணரும் போது முதல் உந்து வேகமாய் தயங்க தொடங்குவீர்கள். ஆகவே தேவன் பயப்படாதே என்று சொன்னபோது அவர் சொன்னதின் அர்த்தம் எப்படி உணர்கிறாய் என்பது விஷயம் அல்ல. மற்றவர்களை விட ஒரு அடி முன்வைத்து முன்னேறி அவர் செய்ய சொன்னதை விசுவாசிக்க வேண்டும் என்பதே. இதுவே பயத்தை தோற்கடிக்கும் ஒரு சிறந்த வழியாகும். இதுவே கிறிஸ்தவர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாகும். பயத்திற்கு நான் பயப்பட மாட்டேன். ஆகவே உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த அறிக்கையை தியானிக்க உற்சாகப்படுத்த நான் விரும்புகிறேன். அந்த பயம் உங்கள் மனதை விட்டு ஓட இது உதவும். ஏனென்றால் பயம் வரும்போது அந்நேரத்தில் இந்த தியானம் தலைகுனிய வைக்காது. தலைகுனிய வைக்காமல் அந்த சமயத்தில் அது உதவி செய்யும். என்னோடு இருக்கிறீர்களா? ஏனென்றால் பயப்பட தேவையில்லை என்பதை கேட்கிறீர்கள். அடுத்த முறை பயம் வரும்போது பயப்பட தேவையில்லை என்பது அர்த்தமில்லை. உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி புதுப்பித்திருந்தால் பயம் வரும்போது தியானத்தில் சிந்தித்தது ஞாபகம் வரும். ஏற்கனவே பயம் வரும்போது அதற்கு வணங்க மாட்டேன் என்று முடிவு செய்திருக்கிறீர்கள். தேவன் உங்களுக்கு செய்ய விரும்புவது எல்லாம் செய்து முடிப்பீர்கள். தேவன் விரும்புகிறபடி எல்லாம் இருப்பீர்கள். தேவன் விரும்பியதையும் பெற்றுக்கொள்வீர்கள். அநேகர் பயத்தால் ஆளப்படுகிறார்கள். கடைநிலைக்கு அச்சம் தள்ளிவிடுகிறது. எல்லா வகையான பயமும், பயத்தின் வலிகளும், பயத்தின் அசௌகரியமும், பயத்தின் தியாகமும். பயம் நம்மை கடுமையாக்குகிறது. பயம் எல்லாவற்றையும் தனியாக செய்ய வைத்திடும். பயம் உங்கள் புகழை இழக்கச் செய்யும், நண்பர்களை இழக்கச் செய்யும். உங்களைப் போல் யாரும் இருக்க முடியாது. மக்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். பயத்தால் தேவனை இழப்பீர்கள். தேவன் இல்லை என்றால் என்னவாகும்? பயம், பயம், பயம். சாத்தான் மூலம் பயத்தை பெறுகிறோம். தேவன் மூலம் விசுவாசத்தை பெறுகிறோம். எல்லா பயங்களும் விசுவாசத்தை திரித்துவிடும். இதுவே பிசாசின் நம்பிக்கை அடையாளம். அவனோ, நான் சொன்னதை நம்பு, அது உன் வேலை இல்லை. உங்கள் ஜெபங்களும் நன்மையை தராது. தேவனோடு நல்ல ஐக்கியம் உனக்கில்லை என்பான். பயம் எப்போதும் இல்லாதையும் செய்யாததையும் ஒருபோதும் இருக்கக்கூடாதையும் சொல்லும்.
ரோமர் எட்டு பதினைந்து சொல்கிறது, அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் தைரியமாயும் பரிசுத்தமாயும் வாழ தேவ ஆவியை தந்து உதவுகிறார். தைரியம், துணிச்சல், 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 தைரியம், தைரியம், சாகச வாழ்வு. உங்கள் வாழ்வை இவ்வுலகம் படைத்ததற்காக சிறிய பெட்டி வாழ்க்கை வாழும் அவசியம் இல்லை. அது அசையும் என்று தெரியும் போது அந்த பெட்டியை விட்டு வெளியே வந்துவிட வேண்டும். ஆமென். முடமாயிருந்த ஒரு சிறுவன் கதையை கேட்டேன். உண்மையில் இது ஒரு உண்மை கதை. அநேக வருடங்களுக்கு முன் இந்த நோய்களுக்கு மருத்துவ உதவி இல்லாமையால் இன்று அப்படிப்பட்ட பையனுக்கு உண்மையில் எதுவுமே செய்ய முடியாமல் போனது. இதையே மருத்துவர்களும் யோசித்தார்கள். அவன் தாயோ அவனுக்கென ஒரு பெட்டியை ஆரஞ்சு கூட்டில் செய்து அதில் ஒரு கயிறை பின்னி தன் இடுப்பை சுற்றி கட்டிக்கொண்டு அதில் அவனுக்கான மருந்தையும் எடுத்துக்கொண்டு போய் அவனை கவனித்துக் கொண்டாள். அவள் தன் வீட்டு வேலைகளையும் செய்து அவனை அவளோடு எந்நேரமும் வைத்துக் கொண்டாள். எது மிக எரிச்சலான பழக்கம் என்று நினைத்தாலோ அதையே அவனும் செய்து கொண்டிருந்தான். எது அவளுக்கு கஷ்டமோ சமாளிக்க முடியாதோ அந்த பெட்டியை நேரம் ஆட்டிக்கொண்டிருந்தான். ஏனென்றால் அந்த பெட்டியை அவள் ஆட்டும்படி வைக்கவில்லை. ஆனால் தொடர்ந்து ஆட்டிக்கொண்டிருந்தான். அவள் வேண்டாம் என்றாலும் அவன் கேட்கவில்லை. செய்யக்கூடாது என்றாலும் பெட்டியை ஆட்டிக்கொண்டே இருந்தான். சில வேளைகளில் வேகமாக ஆட்டுவதால் திரும்ப கஷ்டமாகி கீழே விழுந்து விடுவான். அவள் திரும்ப எடுத்து போடுவாள். உலகமும் இந்த வழியில் தான் இருக்கிறது அல்லவா? உங்கள் பெட்டியிலிருந்து வெளிவர திரும்ப உங்களை அதிலே போட்டு விடுவார்கள். நீண்ட கதை, குறுகியது, உண்மையானது. நான் செய்வதை காட்டிலும் எல்லா விவரங்களையும் நானே அறிய விரும்புவேன். ஒரு நேரம் இந்த கதையை கேட்டதும் அந்த குழந்தை இதை மனதில் கொண்டு பதிய வைத்து கடைசியில் அவன் அந்த பெட்டியிலிருந்து வெளியே போடும் வரை காத்திருந்து எப்படி மேலான வாழ்வில் நடப்பது என்று அவன் கற்றுக்கொண்டான். அவன் பெட்டியை ஆட்டுவதை நிறுத்த மறுத்துவிட்டான். <laughs> உங்கள் பெட்டி ஆடியவுடனே அதிலிருந்து விஷயங்கள் கீழே விழும் வரை எப்படி உட்காருவது, எப்படி கற்றுக்கொள்வது, எப்படி நிற்பது, எப்படி அனுபவிப்பது, எப்படி நடப்பது, உங்கள் பந்தய ஓட்டத்தில் எப்படி ஓடுவது என்ற அநேகர் தீர்மானங்களை எடுக்க வேண்டியது மிக அவசியம். கர்த்தர் உங்களுக்காக நியமித்தவைகளுக்கு செய்ய வேண்டும். நீங்கள் செய்வது சரி என்று அறிந்த ஒருவரானால் அதை செய்யுங்கள். ஏனென்றால் நம் பெரிய பயமே ஜனங்கள்தான். மக்கள், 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 மக்கள். ஆமா, அவர்கள் சொல்கிறார்கள், நினைக்கிறார்கள், அவர்களுக்கு தாங்கள் யார் என்பதே தெரியவில்லை. <laughs> அவர்கள் வாழ்வில் தங்கள் ஓட்டத்தை ஓடுகிறார்கள். <laughs> சற்று நிறுத்தி எப்போதாவது அவர்கள் யார் என்று நினைக்கிறார்களா?
அதை ஒன்றாக அணிய முடியாது என்று அவர்கள் சொல்வதை அறிவீர்கள். அதெல்லாம் இப்போதுதான் என்று சொல்வார்கள். அதெல்லாம் போய்விட்டது என்பார்கள். ஒரு நாள் நினைத்தேன், யார் அவர்கள் என்று. தாங்கள் யார் என்று அறியாமலேயே வாழ்வின் ஓட்டத்தை ஓடுகிறார்கள். ஆமென். ஆகவே அடுத்த நேரம் சிலர் சொல்வார்கள், அவர்கள் அவர்கள் யார், எனக்கு சில பெயர்கள் வேண்டும் என்பார்கள். சிந்திக்க புது வழி. முற்றிலும் மாறாத நிலையில் தேவனோடு இருக்கிறேன். எனவே பயத்திற்கு நான் தலை வணங்க மாட்டேன். நான் சொல்ல விரும்புவது, மனம் போன போக்கில் மனிதனும் போகிறான். அதன் அர்த்தம் முதலில் சிந்தித்து பின் செயல்படு என்பதாகும். ஆகவே நோக்கத்தோடு காரியங்களை சிந்திக்க வேண்டும். மனதில் தோன்றுகிறது எல்லாம் சிந்திக்க நிறுத்துவோம். நோக்கத்தோடு சொந்தமாக சிந்தித்தால் உங்கள் வாழ்வின் திசையை மாற்ற முடியும். ஏதோ மனதில் விழுகிறதை சிந்திக்கிறவையால் நடக்கிறதல்ல. மனம் ஒரு போர்க்களம் என்று நம்புகிறேன். எப்படி சரியானதை சிந்திக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்வை மாற்றுங்கள்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.